தமிழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடியார், வேற யாரு?
செங்கோட்டையன்.
இல்ல இல்ல, உள்ள போனது
இல்ல இல்ல, தங்கமணி,
தங்கம் வேலுமணி, அதுக்கப்புறம் சிபி சண்முகம், அப்புறம் நம்ம கிருஷ்ணகிரிக்காரர் KP Munusamy, இந்த 4 பேர் போனாங்க.
வேலுமணி, ஒரு எம்பி அவர் KP Munusamy.
அப்போ அமித்ஷாஜியோ இந்த 4 பேரோ நாங்க இன்னது பேசணும்னு வெளில சொன்னாங்களா? எடப்பாடியார் நாங்க தமிழ்நாட்டினுடைய என்னென்ன பிரச்சனைகள் பேசணும் சொல்லியிருக்காரு. அமித்ஷாஜி கூப்பிட்டே உங்களை மட்டும் வந்து நாங்க இன்னார மாத்திரம் ஒன்னு சொன்ன மாதிரியா நீங்க கேள்வி கேட்குறீங்க.
சார்,
அவரோட கருத்து தான் சார்.
மக்கள் கருத்து என்ன நான் கேட்கிறேன்.
என்னைக்கு எடப்பாடியார் வந்து அமித்ஷாஜி சந்தித்து வந்தாரோ அன்னையில இருந்து அதிமுக
இல்ல இந்த நக்கி இந்த அவர் அவரோட பதிவு போட்டாருன்னா நீங்க அதை எங்கிட்ட கேள்வியை கேட்பீங்களா?
சார், அமித்ஷா சொன்னதானே சார் அது தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதின்னு அவர் தான்.
கரெக்ட். தேசிய ஜனநாயக கூட்டணி 26இல் ஆட்சி அமைக்கும் அமித்ஷாஜி சொல்லியிருக்காரு.
கூட்டணியில் அதிமுக இருக்கு.
நான் அதை டிசோன் பண்ணல. என்ன அது ஆட்சி அமைக்கும், சந்தேகம் இல்லை. உங்களுக்கு என்ன சந்தேகம்?
இல்ல சார், ஏடிஎம் இல்ல சார், ஏடிஎம்
அந்த கூட்டணியில அதிமுக இருக்கா இல்லையாங்கிறது மக்களோட பேச்சு. மக்கள் பெரும்பாலும் என்ன எடப்பாடி சந்திச்சதுக்கு அப்புறம் கூட்டணி உறுதி செய்யப்படணும்னு பேசுறாங்க.
நான் ஒரு விஷயம் சொல்றேன். நான் உங்களுக்கு முன்னாடி பிரீஃப் பண்ணும்போது சொன்னேன், ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சிக்கு வருவது அடுத்த தலைமுறைக்கு ஆபத்து.
அதனால
தமிழ்நாட்டுல இப்போ 30% மெத்தபிட்டமின் யூஸ் பண்ணா அதை 80 ஆக்குவா மாபாவிகள். அதனால இந்த சர்க்கார் போகணும். சரி, ஒரு ஒரு தேர்தலும் இம்மீடியட் எய்ம் என்ன, கோல் என்னங்கிறது. இன்னைக்கு இம்மீடியட் கோல் இந்த disastrous DMK led government should go. அதுக்கு என்ன வேணா பண்ணுவோம் சார். அதுக்கு மேல நான் விழாவரியா என்னென்ன பண்ணுவோம், காத்தால இருந்துச்சு டிஃபன் சாப்பிடுவோம், மத்தியானம் கூட்டணியில் என்ன நேரம் பேசுவோம் சொல்ல முடியும். We will do anything to defeat this disastrous DMK government. அவ்வளவுதான்.
கன்ஃபார்ம் செய்யாத ஒரு கூட்டணிக்காக ஒரு பாஜக வந்து மாநில தலைவர் மாற்றுவார்.
மாத்தேன்னு யார் சொன்னதுன்னு அதைத்தான் என் கேள்வி, அதை பதில் சொல்லுங்க. அதுதான் கேட்டேன்.
சார், 7, 8 கிஷன் ரெட்டி வந்து சென்னைக்கு வரதா சொல்லிருக்காங்களா சார்?
ரெண்டு இந்த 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 ரெண்டு பேர் தான் சார் சொல்லலாம்.
அண்ணாமலை சூசகமா சொல்லியிருக்கிறாரு.
இங்க பாருங்க, இந்த ரெண்டு பேர் தான் சொல்லலாம்.
அவரே தலைவர் வெங்காயம் போடுறதுதான் சார்.
யாரு? நட்டாஜி சொல்லலாம், அமித்ஷாஜி சொல்லலாம். வேற யார் சொல்றது சார்?
சார், 7, 8 இல்ல சார்.
நீங்க புரளி கிளப்புறவங்க எந்த அளவுக்கு கிளப்புறீங்கன்னா பிரதமரையே மாத்திடுவாங்க. உங்களுக்கெல்லாம் புரளி கிளப்புறதுக்கு லிமிட்டே கிடையாதா?
சார், 7, 8 கிஷன் ரெட்டி வந்து சென்னைக்கு வரதா தான் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி
வராங்கிறது என்ன இப்ப முடிவானதா? நான் கோர் கமிட்டி மெம்பர்கிட்ட பேசிட்டு இருக்கேன். நான் national executive member, Tamil Nadu core கமிட்டியில 1993ல இருந்து இருக்கிறவன் நான். The only continuous Kishan Reddy தான் தமிழ்நாடுக்கு தேர்தல் தலைவர். பாரதிய ஜனதா கட்சி வந்து கட்சி அமைப்பு தேர்தல்கள் நடந்து கொண்டிருக்கு. மாவட்ட தலைவர் தேர்தல்கள் முடிஞ்சு போச்சு. அடுத்த ஸ்டெப் அப் என்ன?
மாநில தலைவர்.
மாநில தலைவர்.
கிஷன் ரெட்டி வருவார் சார், அவர் தான் உங்களுக்கு எலெக்ஷன் ஆபீசர். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?